நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன். நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செயல்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகிறன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன். நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நான் என் பொறுப்புகளை திறம்பட செய்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன். நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செய்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றன.
நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன். நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செயல்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன்.
நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செயல்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன். நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செயல்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன்.
என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன். நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செய்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன்.
நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன். நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செயல்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகிறன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன். நான் என் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். நான் என்னுடைய திறமைகளை தினமும் மேம்படுத்துகிறேன். நான் என் பணியிடத்தில் நன்றாக செயல்படுகிறேன்.
நான் சரியான நேரத்தில் என் வேலையை முடிக்கிறேன். நான் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுகிறேன். நான் என் சக பணியாளர்களுடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். நான் எளிதாக எந்த சவாலையும் சமாளிக்கின்றேன். நான் என் மேலாளரின் நம்பிக்கையை வென்று கொள்கிறேன். நான் என் முடிவுகளால் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் பொறுப்புகளை திறம்பட செயல்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்தில் அனைவருக்கும் உதவுகிறேன். நான் வேலையில் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் முயற்சிகளால் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது. நான் நல்லவர்களை சந்திக்கிறேன். நான் எளிதாக நிதானமாக செயல்படுகிறேன். என் வேலை முடிவுகள் அனைவராலும் பாராட்டப்படுகிறன. நான் வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கிறேன். நான் வேலை பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்கிறேன். என் மனப்பக்குவம் என் பணியில் வெளிப்படுகிறது. நான் என் வேலைக்கு தேவையான அனைத்தையும் தருகிறேன்.